வணக்கம்.
வணக்கம். நொந்து நூடுல்ஸ்க்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு எனர்ஜி டானிக்காக இருக்குது. ரொம்ப நன்றி.
நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் விஷ் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ரொம்ப thanks அதுக்கு. இதே மாதிரி நாங்கள் இன்னும் சில என்டர்டெயின்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் வச்சு கொண்டு வரலான்னு இருக்கோம். அதுக்கும் இதே மாதிரி நீங்கள் ஆதரவளிப்பீங்கன்னு நம்புகிறோம்.
பல பேர் யூடியூப்லேயும் சரி, நேர்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, நீங்கள் இன்றைக்கும் போட்டிருக்கீங்க, நான் கவனிக்கலை, எப்பயாவது ஒரு தடவை போடுறீங்கன்னு நினைக்கிறோம், நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். ஸோ அப்படி பண்ணும்போது எந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணிட மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க நல்லா சிரி சிரிப்பாக இருக்குது, காமெடியாக இருக்குன்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். காமெண்ட் பண்ணுறதுல என்ன விசேஷம் செல்வி?
அது எங்களுக்கான ரீச்சை கொஞ்சம் அதிகமாக்கும். இன்னொன்று, உங்கள் கமெண்ட்ஸ் வந்து எங்களை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ சிலது போர் அடிக்கலாம், சிலது பிடிச்சிருக்கலாம், சிலது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எங்களை அது கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, மெருகேற்றிக்கிறதுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி. நாளைக்கு நொந்து நூடுல்ஸ் பார்க்க மறந்துடாதீங்க.
மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து பார்க்குறோம்.